நம்ம எல்லாருமே கதைகளால் நிறைந்தவர்கள். நம்மக்கிட்டேருந்து கதைகளை எடுத்துட்டோம்னா நமக்கான அடையாளமே இங்கே ஒன்று கிடையாது. அப்போ நம்ம யார் அப்படின்னா நம்மளுடைய கதைகள் வழியாக தான் இன்னொரு மனிதரோட நம்ம உறவாடுகிறோம். இப்போ நம்ம ஒரு பள்ளிக்கூடத்தில் படித்து முடிச்சுட்டு ஒரு கல்லூரிக்கு வரோம் அப்படின்றப்ப அது வரைக்கும் அந்த பள்ளிக்கூடங்களில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாம் நண்பா அப்படின்னு சொல்லி நம்ம பேசி பழகியிருப்போம். அதற்கு பிறகு கல்லூரிக்கு வந்த பிறகு புதிய நண்பர்களோடு பேசும்போது அந்த பழைய கதைகள் தான் நமக்கு துணை செய்கின்றன. நண்பர்களோட பேசுகிறப்ப அந்த பள்ளியில் எப்படி இருந்தேன் அப்படி இருந்தேன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அந்த கதைகள் வழியாகத்தான் புதிய நண்பர்களை நாம் கண்டடைகிறோம். அப்போ கதைகள் என்பது மனிதனுடைய மிக முக்கிய ஆதாரங்கள். அந்த கதைகளை பரிமாறிக்கொள்வதன் வழியாகவே நாம் நல்ல நட்புகளை எல்லாம் உருவாக்கி கொள்கிறோம். இப்போ இந்த கதைகளை மனுஷங்க கிட்டேருந்து எடுத்துருங்களேன், அது அவங்க நினைவுகள். அந்த நினைவுகளை கிட்டத்தட்ட அழிச்சிட்டோம்னா அந்த மனிதர் ஒன்றுமே இல்லை. அதுதான் நம்ம சொல்கிறோம், ஒரு கோமா ஸ்டேஜுக்கு போகிறாங்க, நினைவுகளை மறந்தவர்கள் தான் வெவ்வேறு நிலைக்கு மாறுறாங்க அப்படின்றப்ப இந்த நினைவுகள் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பல ஆண்டுகள் எத்தனையோ பிரச்சனைகள் நமக்கு முன்னாடி இருந்திருக்கும். அதெல்லாம் அந்த சூழலில் தீர்க்கவே முடியாது அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். ஆனால் ஒரு கட்டத்துக்கு பிறகு அந்த பிரச்சனைகள்லாம் காணாமல் போயிருக்கும். அதெல்லாம் நினைவுகளாகவும் கதைகளாகவுமே மாறி இருக்கும். இப்போ ஒரு எழுத்தாளர், ஒரு பேச்சாளர், ஒரு கதை சொல்லி, ஒரு கவிஞர், இப்படி பலர் எப்படி உருவாகிறாங்க அப்படின்னா, ஒரு திரைப்பட எடுக்கக்கூடியவர்கள், இவங்களாம் எப்படி உருவாகிறாங்க அப்படின்னா இந்த கதைகளை ஒரு குறிப்பிட்ட வடிவத்துக்குள்ளே மாற்றக்கூடிய திறமை படைத்தவர்கள், அதற்கான சூழல் படைத்தவர்கள், அவங்க தான் இதெல்லாம் மாற்றுறாங்க. அப்போ தங்கள் வாழ்க்கையில் நிகழ்ந்த, தன் சுற்றுப்புறத்தில் நிகழக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் அவங்க ரொம்ப அழகாக அதை கதைகளாக மாற்றுறாங்க. அதை யார் தன் பேச்சின் வழியாக கொண்டு வருகிறாரோ அவர் ஒரு பேச்சாளராக மாறுகிறார். ஒரு சிறுகதை நாவலாக எழுதக்கூடிய தகுதி பெற்றவர் ஒரு படைப்பாளியாக மாறுகிறார். அதை கவிதை வடிவத்தில் கொண்டு வரவங்க ஒரு கவிஞராக மாறுறாங்க. அதை ஒரு கதையாக சொல்லக்கூடியவர் ஒரு கதை சொல்லியாக மாற்றமடைகிறாங்க. இப்படி பல நிலைகளில் தங்கள் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை, தங்களை சுற்றி நடந்த சம்பவங்களை இப்படி ஒரு வடிவத்துக்குள்ளே மாற்றுறவங்க தான் ரொம்ப அழகான அந்த படைப்பு தன்மையை நோக்கி நகர்ந்து விடுகிறார்கள் அப்படின்னே சொல்ல முடியும். எல்லா மனிதர்களிடையும் இங்கே கதைகள் இருக்கிறது. இன்றைக்கி என்ன பண்ணுறோம், அதே கதைகளை காணொலிகள் வழியாக இன்றைக்கி இருக்கிற வாய்ப்பில் நம்ம சொல்ல பழகிறோம். அப்போ அது காணொலிகள் வழியாக போய் சேருது, அவங்களுக்கான புகழ் கிடைக்குது. நம்மக்கிட்ட இருக்கிறத நாம் எப்படி அடுத்தவங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்றது தான் இந்த வாழ்க்கையோடைய வெற்றியின் சூட்சமமே அமைந்திருக்கிறது அப்படின்றத நம்ம பல நேரத்தில் புரிஞ்சிக்க முடியுது. உண்மையிலுமே உங்ககிட்டையும் கதைகள் இருக்கும். அந்த கதைகளை ஏதாவது ஒரு வடிவத்துக்குள்ளே நீங்கள் மாற்றுங்க, நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நன்றி.